இந்த பைரவி அஞ்சலியை வந்து இப்போ நான் போட்டு பொழந்து கட்டிட்டு இருந்தாங்க. எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன், இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு விரட்டு, அது மட்டும் தான் உன்னோட வேலை, வேற எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தேன். நீ என்னடான்னா இப்போ எல்லாரையும் ஒவ்வொருத்தரையா வந்து போயினா இப்போ வந்து இது காமிச்சிட்டு இருக்கிய ஹாஸ்பிட்டலுக்கு, என்னதான் உன்னோட பிளான், எதுக்காக வந்து போயினா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, என்கிட்டயே டபுள் கேம் ஆடணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்ச அப்படின்னா உன்னை நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி பயங்கர கோவத்தோட வந்து போயினா இப்போ நம்ம அதாவது பைரவி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் விஷயம் தெரிஞ்ச கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா வேக வேகமா வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அம்மாவுக்கு என்னாச்சு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பைரவி கிட்ட கேட்கும்போது இந்த மாதிரிதான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக்கு எல்லா உண்மையுமே தெரியும். அதாவது அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அம்மா கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்லி இங்க இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கார்த்திக் பயங்கர கோவத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு கட்டி அடிக்க ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கதறா கத்துறா. அதே மாதிரி ஆண்டி ஆண்டி என்னை கா காப்பாத்துங்க ஆண்டி காப்பாத்துங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி பின்னாடி போய் வந்து பார்த்தீங்கன்னா ஒழிச்சுக்கிறான். அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே கூட வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற இலக்கிய சீரியல் அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தெளிவா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது எதுவும் கவலைப்படாதீங்க, அவங்களுக்கு அத்தைக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கொண்டு போயினா இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது வீட்டுல வந்து போயினா இந்த அஞ்சலியோட அட்டகாசம் சரியில்லவே இல்லை. ஏற்கனவே வந்து போயினா கௌதம் வந்து அனாதைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இந்த வீட்டை விட்டு விரட்டினாங்க. அதே மாதிரி இப்போ கௌதம கொல்றதுக்காக எஸ்எஸ்கேவை வச்சு பிளான் போட்டா. அடுத்ததா இப்போ நம்ம ஜானகி, இப்போ கௌதம் வீட்டுக்கு வர போறான் அப்படின்னு உடனே நம்ம வேற ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து போயினா டார்கெட் பண்ணி ஹாஸ்பிட்டல்ல போய் படுக்க வச்சுட்டாங்க. இப்போ இதுதான் வந்து போயினா மிகப்பெரிய பிரச்சனையே. நம்ம கார்த்திக் வந்த உடனே ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு அன்னைக்கே வந்து போயினா தெளிவா சொன்னேன், அவர் என்னதான் இருந்தாலும் என்னோட அண்ணன், நீ வந்து போயினா இதுல இந்த விஷயத்துல தலையிடவே கூடாது, இது வந்து போயினா என் அம்மாவுக்கும் என் அப்பாவுக்கும் அவங்களுக்கே வந்து போயினா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஆனா உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக வந்து போயினா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா இந்த அஞ்சலியை ரவுண்டு கட்டி வந்து போயினா அடிக்க ஆரம்பிச்சாங்க. அஞ்சலி திரு திருத்துன்னு முடிக்கிறா. ஒரு பக்கம் கார்த்திக், அதாவது இந்த பைரவி வந்துட்டு கார்த்திக் அடிக்காத விடு அவளை, அவளை வந்து போயினா நான் பாத்துக்கிறேன், இனிமே எதனா ஒரு தப்பு பண்ணா அப்படின்னா நான் கண்டிப்பா சும்மா விட மாட்டேன், அது மட்டும் இல்லாம புள்ளத்தாச்சி பொம்பளை அப்படின்றதுனாலதான் நானே வந்து போயினா பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்ல ஆரம்பிச்சாங்க. நானும் அந்த ஒரு காரணத்தினாலதான் இவ்வளவு நேரமா பொறுமையா இருந்துட்டு இருக்கேன். ஒரு வேளை இவ மட்டும் பிரெக்னண்டா இல்லாம நார்மலா இருந்திருந்தா அப்படின்னா என்னைக்கு கௌதம் அண்ணா வந்து போயினா அனாதைன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலோ அன்னைக்கே வந்து போயினா அடிச்சு விரட்டி இருப்பேன் நானு அப்படின்ற மாதிரி பயங்கர கோவத்தோட நம்ம கார்த்திக் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த அஞ்சலிக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஆனா இப்போ பைரவி ஒரு விஷயம் சொல்றா. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு வந்து தெரியாது, இந்த தப்பு எல்லாமே உன்னாலதான் நடந்துச்சு, இந்த தப்பை சரி செய்யணும் அப்படின்னா நீ இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள இலக்கியாவை இந்த வீட்டை விட்டு விரட்டி ஆகணும், அதை மட்டும் பண்ணிட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் உன் மேல நம்பிக்கை வரும், நீ இந்த வீட்டுல சந்தோஷமா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.